நான் வந்து எனக்காக ஓட்டு கேட்ட 6 தடவை இந்த பக்கம் வந்து நான் எம்பியா நிற்கும் போதெல்லாம் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க எனக்காக கேட்டு போனேன். 2019 ஓட்டு கேட்டேன். சரி, அந்த நேரத்தில் வெற்றி பெற முடியல. வெற்றி பெற முடியலன்னா கூட திரும்ப உங்களுடைய அருளாக திரும்ப எம்பியா நான் வந்திருக்கிறேன். திரும்ப நான் எம்பி ஆகிட்டேன். அதான் நம்ம karur பகுதிக்கு எம்பி ஆயிருக்கிறேன், மேல உறுப்பினரா. எதற்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய அண்ணார் சின்னசாமி அவர்கள் கருத்தை அங்கங்க சொல்லிட்டு ஒரு கருத்தை, முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். ஒரு விசுவாசினா எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணத்துக்கு கட்சியில் அவர் ஒரு கதையை இவர் சொன்னார். சரி, இப்ப போட்டி போடுகின்ற நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்கள் அண்ணா அவர்களால் அவர் மாவட்ட செயலர் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு வந்தவர். அவரை யூனியன் சேர்மன் ஆக்கினார், யூனியனுடைய ஒன்றிய செயலாளர் ஆக்கினார். பிறகு 2009 நான் திரும்ப எம்பி ஆனேன் இங்க பகுதியில். அப்பொழுது திரும்ப யூனியனுக்கு எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்போது அம்மா கிட்ட நான் புரட்சி அம்மா கிட்ட ஒரு வேண்டுகோளை வைத்தேன். நான் உங்களுக்கு சொல்ற பாரு, முக்கியமான கதையை சொல்லுறேன், நீங்க சொல்ற கதைக்கு சொல்லி வழக்கம் சொல்லிடுறேன். அம்மா கிட்ட என்ன சொன்னேன்னா, முதலமைச்சர்கிட்ட முக்கியமான சொல்லிடுறேன். இவரை வந்து தாந்தோணியில் வந்து ஒன்றிய செயலாளர் என்கிட்ட வந்தார், என்னை சேர்மன் ஆக்கணும்னு கேட்டார். சரியப்பா, இப்ப செந்தில் பாலாஜி கிட்ட பேசிட்டு அவர் மாவட்ட செயலர் மந்திரியா இருக்கிறாரு, பேசிட்டு முடிவு எடுக்கிறேன். அப்ப என்ன சொன்னாருன்னா, செந்தில் பாலாஜி என்னை சேர்மன் ஆக்க மாட்டாருங்க, ஏன்னா ஒத்துக்க மாட்டாருன்னு சொன்னார். ஏன் 2009 எம்எல்ஏ சீட்டு karur கேட்டேன், கேட்டதுல இருந்து என்ன ஒழிக்கிறதுன்றதுலே ஒரே குறிக்கால செந்தில் பாலாஜி இருக்கிறான்னு விஜயபாஸ்கர் சொன்னார். நான் என்ன சொன்னேன், உன்னை சேர்மன் ஆக்கிற நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போனேன். Tamil Nadu முழுவதும் செந்தி இவரை விஜயபாஸ்கருக்காக மட்டுமே ஒரு இவரை சேர்மன் ஆக்கணுன்றதுக்காக ஒரு நோட்டு வச்சு அம்மா கிட்ட என்ன சொன்னேன்னா, யார் யார் கட்சியில அதிமுக ஒன்றிய செயலாளர் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சேர்மன் ஆக்க வேண்டும், அவர் இல்லாவிட்டால் பெண்களுக்கு என்றால் அவருடைய மனைவி ஆக்க வேண்டும் என்று நான் கருத்து வச்சு பொறு வாங்கினேன். யாருக்காக வாங்கினேன்? இந்த விஜயபாஸ்கருக்காக தான் வாங்கினேன். எனக்கு தெரியும் ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு. அம்மாவும் எல்லாரும் போட்டாங்க. Tamil Nadu முழுவதும் அந்த 2000 வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லா சேர்மனும் அதிமுக இருக்கிற ஒன்றிய செயலாளர் சேர்மன் ஆனாங்க. இந்த விஜயபாஸ்கருக்கு வந்து ஆக்கணுன்றதுக்காக நான் ஃபார்ம் வாங்குறதுக்கு ரெடியா வந்து உட்காந்துக்கிறேன். செந்தில் பாலாஜி வரவே மாட்டேன்றான். போன் அடிக்கிறேன் போன் அடிக்கிறேன் வரமாட்டேன்றான். சொன்னேன், இல்லப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அந்தந்த சேர்மனை யார் ஒன்றிய செயலர் கொடுக்கணும், அந்த மாதிரி விஜயபாஸ்கர் கொடுக்கணும். விஜயபாஸ்கர் வந்தார் என்கிட்ட நைட்டு 12 மணிக்கு அழுறாரு வந்து, டே அழுதார். நான் பண்ண தப்பு பண்ணேன், எல்லாரும் ஜெயிக்குப்பார், கவுன்சிலருங்கெல்லாம் இங்க வந்து நிக்கிறாங்க, தாந்தோணியில சேர்மன் ஆக்குங்கன்னாரு. இவர் வரவே மாட்டேன்றாரு. பிறகு கடைசி என்ன செஞ்சுட்டாருன்னா, நான் முன்னே சொன்னேன், வேற நாள் வரமாட்டேன்றான், ஃபார்ம் அந்த கிட்ட ஃபார்ம் இருக்குது, கொடுக்கலன்னா உன்னை வந்து நீ ஜெயிச்சிடுவ, இப்ப கூட சுயேட்சை நின்று ஜெயிச்சிருவ, உனக்கு கட்சி வேணுமா இந்த தாந்தோணி யூனியன் சேர்மன் வேணுமான்னு கேட்டேன். நான் கேட்டேன் அவர்கிட்ட. சொன்னாரு, இத்தனை பேர் கவுன்சிலர் பாரு, உனக்கு பதவி வேண்டது எப்ப பதவி கிடைக்கும், கட்சியில வந்து இருந்தா சரியா இருக்கும், நீ வந்து போட்டி போட்டு இப்ப சேர்மன் ஆகி போய் நின்று ஜெயிச்சு இங்கே போய் ஜெயிச்சிருவ, செந்தில் பாலாஜி கட்சி விட்டு நீக்கிடுவான் அடுத்து, பிறகு இதே அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், தப்பு பண்ணிடாத என்ன. உடனே என்ன சொன்னாரா, எனக்கு பல லட்சம் செலவாயிடுச்சு, இருந்தாலும் கூட எனக்கு கட்சி தான் முக்கியம், எனக்கு இந்த சேர்மன் பதவி வேண்டாம், என்ன ஒன்று செயலாளர் மட்டும் எடுக்காத பாத்துக்கோ அண்ணான்னு சொன்னார். நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், தைரியமா போ, உன்னை தாந்தோணி யூனியன் சேர்மன் வந்து விஜயபாஸ்கர் செந்தில் பாலாஜி எடுக்காத பாத்துக்கிறது என்னுடைய பொறுப்புன்னு அன்னைக்கு சொன்னேன் இல்ல சொன்னேன். அதை கடைசி வரை அதை காப்பாத்தினேன். பிறகு அதோட அவரு செந்தில் பாலாஜி பதவி போச்சு, மந்திரி பதவி எடுத்துட்டாங்க அம்மா. உடனே என்ன சொன்னார்னா, தம்பி துரை தான் என்ன பதவி எடுத்துட்டாரு, தம்பி துரை பதவி போச்சுன்னாரு. நான் இதே செந்தில் பாலாஜி இங்க கேட்கறேன் உங்க எதிர்க்க, நான் உன் அம்மா கிட்ட சொல்லி பதவி எடுக்க முடியும்னா உனக்கு பதவி வாங்கி கொடுத்தது நான் தானே முதல்ல ஒத்துக்கோ, உனக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆனது நீ எம்எல்ஏ தம்பிதுரையால ஆனேன்னு சொல்லு, நான் உனக்கு பதவி போச்சுன்னு சொல்றதுக்கு நான் அதை நான் உதவி எடுத்துக்கிறேன். நான் அப்ப நீ பதவி பண்ண என் வீட்டுல வந்து கெஞ்சினா என்ன போயிடுச்சு என்ன. நான் கேட்டப்ப நீ என்ன தப்பு பண்ண எனக்கு தெரியாது, அம்மா ஏன் எடுத்தான்னு சொல்லுன்னா நான் நல்லது செஞ்சேன்னா அப்படி செஞ்சேன்னா என்னென்னமோ பேசினா பொய்யா பேசிட்டு போனேன். பிறகு என்னால ஒன்றும் செய்ய முடியல. ஊரு பூரா எல்லாருக்கிட்டும் தம்பிதுரை என்ன பதவி எடுத்துட்டாரு, இந்த யாரும் விஜயபாஸ்கரை வந்து சேர்மன் இதாக உட்காந்துட்டாரு, மாவட்ட செயலாளர் பொய் மாதிரி எல்லாம் பேசி பொய்யா பேசி மக்களை திசை திருப்பி கடைசியில திரும்ப அரவக்குறிச்சியில் நின்று இந்த கரூர்ல இவரை ஜெயிக்க கூடாதுன்றதுக்காக 18 கோடி ரூபாய காங்கிரஸ்காரர் கொடுத்து இவரை தோற்கடிக்கிறதுக்கு போன எலெக்ஷன் வேலை செஞ்சாரா இல்லையா? ஊர் ஊரா இதை பொய்ய பேச முடியும். நான் உண்மையை பேசுறேன், அதனால பொய் பேசுவாரு. 18 கோடி ரூபாயை கொடுத்து தன்னுடைய கட்சி வேட்பாளரை தோற்கடிக்கிறதுக்கு வேலை செய்து செந்தில் பாலாஜி. அந்த பாவம் தான் அவரை நிக்க விடாது செஞ்சு அவருக்கு எம்எல்ஏ ஆக முடியாது போய் அது கடவுள் வந்து என்ன செஞ்சாரு, விஜயபாஸ்கருக்கு அவருக்கு வந்து எம்எல்ஏ ஆக்கி அம்மா வந்து அவர் அமைச்சர் ஆகினாங்க. எது உனக்கு கொடுக்க உன்னுடைய பொறுப்புல இருந்து அந்த பொறுப்பை சேர்மன் ஆக்கமாக தடுத்த நீ. ஆனா அதே அவருக்கு வந்து சேர்மன் ஆனாரு. சேர்மன் ஆகாது இன்னைக்கு மந்திரியா இருக்கிறாரு. ஆகவே ஒருத்தரை கெடுப்பதற்கோ பொய் சொல்வதற்கோ நாம் செய்தால் அந்த பொய்யானது ரொம்ப நாள் நிற்காதுன்றதுக்கு சொல்ல வந்தேன். ஏன்னா அண்ணனுக்கு சில விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, நேரடியாக சொல்லிட்டேன்.
ஏன்னா அந்த ஆளு தொலைய பொறுக்க முடியாதான் இவர் கட்சி விட்டு போயினாரு. அண்ணா திமுக இன்னைக்கு கரூர்ல இருக்குதுன்னா சின்னசாமி தான் சொல்லுவார் எல்லா இடத்துலயும். அன்னைக்கு அம்மா தேர்தல் வரும்போது trichy மாவட்டம் பூரா ராத்திரி பகல் உடம்பு சரியில்லாத படுத்து வருவார். நான் வந்து எம்பி 83 நான் எம்பி ஆனது இவர் சின்னசாமி தான் காரணம். இவர் உழைச்சி இவர் கட்சி வளர்த்ததுனால எனக்கு ஓட்டு போட்டாங்க. தம்பிதருக்கு ஓட்டு போட்டீங்க, நீங்க எல்லாம் ரட்டரிக்கு போட்டீங்க, அண்ணா திமுக போட்டீங்க. அதை வளர்த்தது யாரு? இந்த சின்னசாமி தான் வளர்த்தாரு. அவர் கஷ்டப்பட்டாரு. அதே சின்னசாமி ரெண்டு தடவை எம்பி இருந்தாரு, எம்எல்ஏ இருந்தாரு, ஒரு முறை எம்பி இருந்தாரு. ஆனா அந்த செந்தில் பாலாஜி தொல்லையை பொறுக்க முடியாதுன்னா ஐயோ என்ன விட்டா போதும் இனிமேல் இருக்க மாட்டேன்னு போயிட்டாரு. பிறகுதான் அங்க போனா அது பின்னால் சனியை அங்கேயும் போகுது, நிக்குது, அங்க போயிடுச்சு. பார்த்தாரு. இதுக்கு அதுதான் பிறகு என்ன பண்ணிட்டாருன்னா, சரி வேண்டாம், நான் என்ன கட்சிக்கு இவரு கட்ட வீடு இது. அதிமுக வந்து karur மாவட்டத்துல சின்னசாமியால் உருவாக்கப்பட்ட அம்மாவுடைய ஆசையோடு உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் இவருடைய சொந்த வீடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தெரியாதனா வீட்டை விட்டு போயிட்டார் கோபத்துல, திரும்ப வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டார். இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறார். அவரை கட்ட விட்டு அவர் வந்திருக்கிறார். நான் பெருமையா சொல்ல, இந்த அண்ணா திமுக வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பல பேர் இருப்பீங்க. நான் பலவர் எம்பியா இருக்கிறேன். செந்தில் பாலாஜி எம்எல்ஏ ஆனார் அண்ணா திமுக 2 தடவை, விஜயபாஸ்கர் எம்எல்ஏ ஆனாரு. இதெல்லாம் காரணம் என்ன? ரெட்டையில அம்மாவோட சின்னம். அதை வளர்த்தவர் யாரு? சின்னசாமி. அந்த சின்னசாமி வந்து இன்னைக்கு மீண்டும் நான் வளர்த்த இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், ரெட்டையில வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோட உங்ககிட்ட ஓட்டுக்காக வந்திருக்கிறாரு. தயவு செய்து அவர் உங்ககிட்ட பேசுவாரு. விஜயபாஸ்கர் ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டு மீண்டும் அவர் வெற்றி பெற அன்போடு கேட்டு.